ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோப் எல்லோரும் ஹெல்த்தியாக சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக இருக்கிறோம். இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சொந்த அனுபவம் தான். entopic pregnancy தான். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு சிம்டம்ஸ் கூட இருக்காது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் இல்லாமல் entopic pregnancy நடக்குமா இருக்குமா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் இருக்கும். அவங்கவுங்களுடைய உடம்போட ஹார்மோன் சேஞ்சஸ் வச்சு தான் அதை கண்டுபிடிக்கலாம். ஆனால் இது வந்து ஆபத்தா இல்லை நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இது வந்து ஆபத்தானது தான். ஒரு 8 வீக்ஸ் வரைக்கும் தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு டாக்டருங்களே வந்து அதை கன்சல்ட் பண்ணி அதை வந்து அபார்ஷன் பண்ண சொல்லிவிடுவாங்க. ஏன்னா வந்து ஒரு 10 வீக்ஸில் ஆயிடுச்சுன்னா அது வந்து தாய்க்கும் சேய்க்கும் வந்து உயிருக்கு ஆபத்து தான். ஏன்னா ஒரு தாயோட உடம்புல வந்து ஒரு உயிர் இல்லாத ஒரு ஜீவன் வந்து வாழறது வந்து அது வந்து வந்து தாய்க்கு வந்து உயிருக்கே ஆபத்து அப்படி தான் சொல்லுவாங்க. எனக்குமே அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் கார்டு போட்டு செக் பண்ணி எல்லாமே கன்ஃபார்ம்லாம் ஆனதுக்கப்புறம் தான் டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணனே. டாக்டர் வந்து ஆமாம் நீங்கள் கன்சீவாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து 6 வீக்கில் வந்து ஹார்ட் பீட் வரணும். ஆனால் எனக்கு வந்து ஹார்ட் பீட்டே வரல. 6 வீக் இருந்ததே 8 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. 8 வீக்ஸ்லையுமே சுத்தமாகவே வராதால 10 வீக்ஸ் ஆகிடுச்சி எனக்கு வந்து. அதனால் வந்து அவங்க வந்து நீ வந்து அபார்ஷன் தான் பண்ணணும், இல்லை இதுக்கப்புறம் வயிற்றுல இருந்துச்சுன்னா வந்து உன்னோட உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் அந்த நிமிஷம் வந்து என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளமும் இருந்துச்சு, நீர்க்கட்டி எல்லாமே இருந்துச்சு கர்ப்பப்பையில். அதிலோட எக்கோட க்ரோத்துமே இல்லாததான் நான் கன்சீவ் ஆனேனே. எனக்கு ஃபஸ்ட் எல்லாமே ஒரு 10 நாள் 13 நாள் டேட் தள்ளி போகும். அடுத்து கார்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா டபுள் கோடு தான் காட்டும். அடுத்து ஆனால் பீரியட்ஸ் ஆகிடுமே. அதனால் வந்து நாங்கள் வந்து சரி இது எதனால் இந்த ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லிட்டு தான் ஹாஸ்பிட்டல் செக்கப்புக்காண்டி போனோம். போனதுக்கு வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு வந்து நீர் கட்டி இருக்குது, அதனால தான் வந்து அபார்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஆனால் அந்த மந்த் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உனக்கு வந்து எக்கோட க்ரோத் இல்லை, அதனால் வந்து இந்த மாதம் பார்க்கலாம், இல்லைன்னா அடுத்த மாதத்துலேருந்து நீர்க்கட்டி ஆப்ரேஷன் பண்ணி தான் உனக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களுமே ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் எக்கோட க்ரோத் இல்லாமலே அவங்க கொடுத்த டேப்லெட் மூலியமாகவும் இன்ஜெக்ஷன் மூலியமாகவும் நான் வந்து அந்த மாதமே கன்சீவ் ஆனேன். ஆனால் கன்சீவ் ஆனது வந்து எக்கோட க்ரோத் இல்லாததால் அது வந்து ஒழுங்காகவே இல்லை. ஒரு 6 வீக்ஸ்லேயே ஹார்ட் பீட் வர வேண்டிய குழந்தைக்கு வந்து 6 வீக் ஆகியும் 8 வீக்ஸ் ஆகியுமே 10 வீக்ஸ் ஆகியுமே அது வரல. அதனால் வந்து நாங்கள் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறதே விட்டுட்டோம். அதில் வந்து அமௌண்ட்டுமே ஜாஸ்தியாக தான் ஆயிருந்தது ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போகக்குள்ள. அதில் அது வந்து ஒரு day one day full day ஆகிடும். அதனால் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நாங்கள் கட் பண்ணிவிட்டு சரி இன்னொரு 2-3 ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி பார்ப்போம், அங்கேயாவது நல்லா இருக்குதான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே ஒரு 2-3 ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணி பார்த்தோம். எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே ஒரே ரிசல்ட்டு தான் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் வந்து இது வந்து வயிற்றுல வந்து இருக்கக்கூடாதும்மா, நீ அபார்ஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எல்லாருமே நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு மாதமும் வெயிட் பண்ணுறவங்களுக்கு தான் அதோட அருமை புரியுன்னுவாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறதும் இருக்கட்டும், நான் நிறைய பேரோட வீடியோஸ் பார்க்கக்குள்ள அதில் உள்ள கமெண்ட் படிக்கக்குள்ளேயும் எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். எல்லாருமே 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், 18 வருஷம் வரைக்கும் குழந்த இல்லாமலாம் இருக்கிறீங்க. எல்லாருக்குமே கடவுள் வந்து குழந்த ஒரு கொடுப்பாங்க.
அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள் வந்து அந்த குழந்தைய வந்து அபார்ஷன் பண்ணி தான் எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவர் பெயின் தான், என்ன சொல்கிறதுனே தெரியல. அந்தளவுக்கு ஒரு பெயின், தாங்க முடியாத அளவுக்கு. அதெல்லாம் அனுபவிச்சாதான் ஒரு தாயின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து எனக்கு ரீகன்சீவ் ஆகிறதுக்கே எனக்கு வந்து 1 இயர் ஆயிடுச்சு.
1 இயர் வரைக்குமே நாங்கள் ட்ரீட்மெண்ட்டில் தான் இருந்தோம். ஆனால் எல்லா ஹாஸ்பிட்டல்லுமே நார்மலாக இருக்குது, நார்மலாக இருக்குது. நாங்கள் வந்து 2-3 ஹாஸ்பிட்டல் வந்து செக்கப்புக்காண்டி போயிருந்தோம். எல்லா ஹாஸ்பிட்டல்லுமே நார்மலாக இருக்குது, நார்மலாக இருக்குதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் வந்து நாங்கள் வந்து என்ன முடிவு எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இனிமேல் போக தேவையில்ல, இனிமேல் நம்ம வீட்டிலே இருக்கலாம் முடிவு எடுத்ததுக்கப்புறம் அந்த மந்த்து தான் எங்களுக்கு வந்து பேபி தங்குச்சு. எப்படியும் கரெக்டாக 1 இயர் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு 2024 வந்து பிப்ரவரி மாதம் எனக்கு அபார்ஷன் ஆயிடுச்சு. அதே 2025 பிப்ரவரி மாதம்தான் நான் வந்து ரீகன்சீவ் ஆகினேன். எல்லாருக்குமே கடவுள் வந்து கண்டிப்பாக ஒரு குழந்த கொடுப்பாங்க. entopic pregnancy வச்சு நீங்கள் யாரும் ஃபீல் பண்ண வேணாம். அதுலேருந்து வந்து ஹெல்த்தியாக இல்லைன்னா அது வாழ்நாள் முழுவதுமே அந்த குழந்த வந்து கஷ்டம் தான் படணும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக வந்து கடவுள் வந்து ஒரு குழந்தைய கொடுக்க வந்து நான் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன். எவ்வளோ கஷ்டன்றதை வந்து நானும் அனுபவிச்சிருக்கிறேன். ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், நான்லாம் எவ்வளோ அழுதுருக்கிறேன். ஆனால் வந்து நம்ம கும்பிட்ற தெய்வத்தை வந்து நம்ம என்றைக்கும் கைவிடக்கூடாது. அவங்க மேலே பாரத்தை சுமந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டு இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு குழந்தை கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய்.